உலகெங்கும் உள்ள காவி சொந்தங்களுக்கு சாண்டில்யனின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்மளோட சேனலுக்காக பேச வந்திருக்கிறது ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் இல்லை, மூணு பேர். இந்த மூணு பேருக்கு என்ன ஒரு ஒத்துமைன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க யாருமே ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்டு கிடையாதுங்க. ஆனால் தேசியவாதத்துக்குள்ளார இன்றைக்கி பாஜகக்குள்ளார இருக்காங்க. ஏன் பாஜகக்குள்ளார இவங்கெல்லாம் வரணும், அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது திரு வெற்றிவேல் அவர்கள். முப்பத்தஞ்சு வருஷமாக திராவிட கொள்கையில் இருந்துட்டு திடீர்னு எப்படி மதவாதியானார், அவர்கிட்டே கேட்கலாம்.
வணக்கம், வெற்றிவேலுங்க, கோவை மாநகர் மாவட்ட பிரச்சார பிரிவு துணைத் தலைவர். ஓகேங்களா?
இவரை தொடர்ந்து திரு புல்லட் சதீஷ் அவர்கள். இவர் முப்பத்தஞ்சு வருஷம்னா அவர் பதினெட்டு வருஷம் வந்து தேமுதிகல இருந்திருக்காரு. திடீர்னு ஒன்பது வருஷமா அவரும் சங்கியா மாதிரி இருக்காரு. அதுவும் ஏன்னு கேட்கலாம்.
புல்லட் சதீஷ், கோவை மாநகர மாவட்ட செயலாளராக.
இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி நான் பிறந்ததுலேருந்தே காங்கிரஸ் சுதேசிவாதின்னு சொன்னவர் அவர் ஆகச்சிறந்த சங்கியா மாதிரி நிற்கிறாரு. கா கேட்டால் காரணம் திரு அண்ணாமலை அவர்கள்ங்கிறாரு. அதுவும் ஏன்னு கேட்போம். அண்ணனோட பேர் சிவகுமார்.
சிவகுமார், மாநகர் மாவட்ட செயற்குழு.
முப்பத்தஞ்சு வருஷமா திராவிட சித்தாந்தத்தில் இருந்துட்டு ஒரு மதவாத கட்சிக்குள்ளார வந்தது எதற்காக?
பாரதிய ஜனதா வந்து மதவாத கட்சின்றது ஒரு பொய்யான வாதங்க. ஏன்னா திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தான் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்கிறதில்ல, ஆயுத பூஜைக்கு வாழ்த்து சொல்கிறதில்ல, இந்த மாதிரி இந்து பண்டிகைகளுக்கு பெரும்பாலும் வாழ்த்து சொல்கிறதில்ல. ஆனால் மற்ற மற்ற மதத்துக்குள்ள மற்ற மதத்தில் உள்ள மதத்துக்காரங்களுக்கு வாழ்த்து சொல்கிறாரு. அதனால் மதவாதின்னு சொல்கிறதே இங்கே முதல்ல மதவாத கட்சின்னு சொல்கிற கொள்கையை நான் முழுக்க முழுக்க அதை நான் மறுக்கிறேன். இது இறையாண்மை கட்சின்னு தான் மக்களால் பார்க்கப்படுது. நானும் அதை உணர்ந்து தான் இன்றைக்கி நான் பாரதிய ஜனதாவில் சமீபத்தில் இணைஞ்சிருக்கேன்.
இப்போ அண்ணன் பேசுன மாதிரி அவர் திராவிட கொள்கையிலேருந்து வந்தார். நீங்கள் வந்து தேமுதிகவோட கொள்கையிலேருந்து வந்தீங்க. தேமுதிகவுக்கு இதுக்கு பெரிய வித்தியாசம்னா அதே பகுத்தறிவு. பட் இவர் வந்து இஸ்லாமியர் அவரோட நண்பர் இருந்ததுனால இஸ்லாத்துக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை கொடுத்தாரு, இறையாண்மைக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுத்தாரு. நம்மளோட நீங்கள் உங்கள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கூட அவரோட இன்டர்ன்ஷிப் பண்ணுறப்ப வந்து திரு மறைந்த முன்னாள் தலைவர் திரு விஜயகாந்த் அவர்கிட்ட தான் வந்து இன்டர்ன்ஷிப் பண்ணார். ஒரு நல்ல கட்சி தானே தேமுதிக. அதுலேருந்து நீங்கள் வெளில வர்றதுக்கு காரணம் ஒருவேளை பதவி மோகமாக இருக்கலாமா?
அதாவது பதவி மோகம்னு சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து தேமுதிக நான் பணியாற்றிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்மளுடைய என்டிஏ கூட்டணியில கேப்டன் மறைந்த விஜயகாந்த் சாருடைய தலைமையில தான் என்டிஏ கூட்டணி அமையுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் கேப்டன் சாருடைய தலைமையில தான் நம்மளுடைய கூட்டணி அமையுது. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேப்டன் இருந்திருந்தா கூட கண்டிப்பா இந்த என்டிஏ கூட்டணி அவரோட தலைமையில தான் அமைஞ்சிருக்கும். அது ஒரு முக்கிய காரணம். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்மளுடைய பிஎம் நரேந்திர மோடிஜி அவர்கள் முதல் முறையா தமிழ்நாடு வராரு, சேலத்தில் மீட்டிங் பண்றாரு. அந்த இன்டர்வியூல கேப்டனுக்காக மிகப்பெரிய ஆதரவு அலையை திரட்டுறாரு. அதுக்கப்புறம் பாரத பிரதமராக அவர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் கேப்டனை டெல்லிக்கு வர சொல்லி கட்டி தழுவிய நிகழ்வுகள் இன்னைக்கு வரைக்கும் எல்லாத்துக்குமே தெரியும். அதான் ஒரு முக்கிய அம்சம். அதனால பதவிக்காக யாரும் வரல, அவரோட ஈர்ப்புனால ரெண்டாயிரத்தி பதினாலுல நரேந்திர மோடிஜி அவர்கள் பண்புனால, அதற்கப்புறம் அவரோட ஆட்சியினால ரெண்டாயிரத்தி பதினான்கு ஒரு தேமுதிக இருந்து இதுல வர.
நீங்கள் சொன்னது வந்து சித்தாம்சம் மாறலையே தவிர இங்கே கட்சி விட்டு நீங்கள் கட்சி மாறினதுக்கான காரணம் பதவி மோகம்தாங்கிறத ஊர்ஜினப்படுத்துகிற மாதிரி தானே இருக்கு.
இல்லை இல்லை சார், அப்படி இல்லை. நான் இந்த கட்சியிலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வரும்போது அதுல வந்து மாவட்ட துணை செயலாளராக இருந்தேன். அதில் நான் ரசிகர் மன்றத்தில் இருந்தோம். அதுக்கப்புறம் ஒன்றியத்தில் ஒன்றிய இளைஞரணியில் இருந்தேன். ஒன்றிய இளைஞரணிக்கு அப்புறம் எனக்கு கொடுக்கப்பட்ட பதவி மாநகர் மாவட்ட துணை செயலாளராக கொடுத்தாங்க. அதே மாதிரி எடுத்த உடனே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நான் வந்ததுக்கப்புறம் எனக்கு எடுத்த உடனே கொடுத்துருக்க பொறுப்பு மிகப்பெரிய பொறுப்பாளர். முதல்ல அன்னைக்கு இருக்கக்கூடிய சி ஆர் நந்தகுமார் மாவட்ட தலைவராக இருந்தார். அவரு எனக்கு கொடுத்துருக்கிற பொறுப்பு என்னன்னா, கவுண்டம்பாளையம் தொகுதியில பிஎல்ஏ டூ அதுக்கு உண்டான வேலைகள் மட்டும் செய்யுங்கன்னு சொல்லி கட்சியினுடைய பேசிக் வேலை தான் கொடுத்தாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் கோவை மாநகர் மாவட்ட தலைவராக இருந்தவர் ஆர் நந்தகுமார் அண்ணன். அவர் என்ன பண்ணாரு, ஊரக மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி பிரிவினுடைய மாநகர் மாவட்ட தலைவர். அதுல நாங்கள் எத்தனையோ ஆப்பு, அதுக்கு உண்டான டோல் ஃப்ரீ நம்பர்லாம் கொடுத்துருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்திருக்கக்கூடியவர் மாவட்ட தலைவராக இருந்தவர் தான் பாலாஜி உத்தம் ராமசாமி. அவர் பார்த்து எனக்கு கொடுத்துருக்க பதவி மாநகர் மாவட்ட செயலாளர் பேரன்பாடி. அதுக்கப்புறம் இப்ப இருக்கக்கூடிய ஆற்றல் மிகு தலைவர் ரமேஷ்குமார் அவர்கள் அதே பொறுப்பை கொடுத்து இன்னைக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் கவுண்டம்பாளையம் தொகுதியில முக்கிய பொறுப்பை கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் உழைத்தவர்களுக்கு மட்டுமே, புதுசா பணம் இருந்தாலோ ஜாதி மூலியமா வந்தவங்களாலேயோ இந்த கட்சி அந்த மாதிரி பொறுப்புகள் எல்லாம் கொடுக்கறது இல்லை. எனக்கு இந்த பதவி வர்றதுக்கு ஒன்பது ஆண்டு காலம் ஆயிருக்கு. நான் உழைத்ததற்கு என்னோட கட்சி எனக்கு நல்ல அழகு பார்த்துட்டு இருக்கு. மாவட்ட தலைவர்களுடைய பருவகாலங்கள் மூன்று வருடத்துக்கு ஒரு தடவை மாறிட்டு இருக்க ஒழிய கட்சியினுடைய கொடுக்கக்கூடிய உழைப்பாளிகளுக்கு மட்டும்தான் இந்த பதவி என்பதை இந்த நேரத்தில் உங்களிடத்திலே பதிவு சொல்லிக்கொள்ள நான் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
சூப்பர். ஆளுங்கட்சியில் இருந்துட்டு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வெளியில் வந்துட்டீங்களே, சம்பாதிக்க தெரியலன்னு சொல்லலாமா இல்லை சம்பாதிக்க முடியலங்கிறதுனால வெளில வந்துட்டீங்களாண்ணே?
இல்லை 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 நான் வந்து சம்பாதிக்கிறதுக்கான இடம் வந்து இந்த இடம் இல்லை. கட்சியை வந்து நான் முடிவு பண்ணலை. கட்சியில் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் எனக்கு கிடையாது. நான் வந்து சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு தொழில் இருக்குது, அதில் நான் சம்பாதிச்சுப்பேன். அதுதான் தொழில் பண்ணி சம்பாதிச்சுட்டு இருக்கேன். ஆனால் இன்றைக்கி திமுகவை பொறுத்த வரைக்கும் கட்சியில் அடிமட்டத்தில் கட்சிக்கு செலவு பண்ணவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து கட்சியினால் ஏமாற்றப்பட்டிருக்காங்க. கட்சியில் சம்பாதிக்கிறதுக்குன்னு ஒரு குரூப்பு கரெக்டான நேரத்துக்குள்ளே வராங்க, அவங்க சம்பாதிச்சுட்டு போயிடுறாங்க. இன்றைக்கி வரைக்கும் திமுக தொண்டர்கள்லாம் பல லட்சங்களை இழந்துட்டு இன்றைக்கி ஏமாற்றப்பட்டு இன்றைக்கி வீட்டில் இருக்காங்க, தொழில் இல்லாமல் இருக்காங்க. இதான் உண்மையான நிலவரம். நான் உட்பட இன்றைக்கி வந்து கட்சிக்குள்ள சம்பாதிக்க சம்பாதிக்கிறதுக்காக யாரும் வர கிடையாது. ஆனால் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பெரிய குரூப்பே உள்ளே இறக்கி ஊழல் பண்ணுறதுக்காகவே சென்ற ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் தலை திமுக தலைவர் சொன்னார், கமிஷ் கமிஷன் இல்லாத க கலெக்ஷன் இல்லாத கரப்ஷன் இல்லாத ஆட்சியை கொடுப்பேன்னு. ஆனால் இவர் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இவர் செய்யறது எல்லாமே ஊழல் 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 தான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் அப்போ ஒவ்வொரு தொகுதியாக போய் ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் மனுக்களை வாங்கினார். இது வரைக்கும் ஒரு மனு மேலே கூட இவர் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அந்த மனுக்களுக்கெல்லாம் எந்த தீர்வும் எடுக்கலை. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மனுக்கள் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கும்போது வாங்க சொன்னாங்க. மக்கள் சபை அலுவலகத்து அலுவலகத்தின் மூலமாக பல மனுக்கள் பெற சொன்னாங்க. நான் சார்ந்த கவுண்டம்பாளையம் பகுதியிலிருந்து ஆயிரம் மனுக்கள் மக்கள் சபை அலுவலகத்திலிருந்து நான் வாங்கி கொடுத்தேன். இன்னைக்கு வரைக்கும் ஒரு மனுக்கு கூட தீர்வு காணலை. மக்கள் எல்லாம் என்ன நோக்கி கேள்வி கேட்குறாங்க, அந்த மனுக்கெல்லாம் என்னாச்சுன்னு எனக்கு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இந்த ஆ இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சியும் இல்லை, கட்சிக்காரனுக்கு உள்ள ஆட்சியும் இல்லை, முழுக்க முழுக்க கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன். அதனால தான் இந்த திமுகவிலிருந்து வெளியே போகணும்னு நான் முடிவு பண்ணேன். ஊழலற்ற ஒரு ஆட்சி அண்ணாமலை தலைமையில் அமையும். அதனால தான் நான் பாரதிய ஜனதாவில் இணைச்சேன்.
பாரதிய ஜனதாவோட சேர்ந்தீங்கன்னா சேர்ந்த சில சில வருடங்கள்லேயே இப்போ பிரச்சார பிரிவை நீங்கள் எடுத்துக்கிறதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் திமுகவிலேருந்து வெளியே வ வந்த உடனே நான் பாரதிய ஜனதாவில் இணைஞ்சதுக்கப்புறம் அதில் பொறுப்புக்காகவோ நான் இணையலை. நான் அந்த தலைமை பாரதிய ஜனதா தலைமையில் இணைஞ்ச உடனே உங்களுக்கு எந்த பொறுப்பு வேணும்னு அவங்க கேட்கும்போது நான் சொன்னேன், எலெக்ஷனில் ஒர்க் பண்ணணும், அதுக்கு நீங்கள் எந்த பொறுப்பு கொடுத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் எது வேணாலும் கொடுக்கலாம். நான் வந்து எந்த கமிட்மெண்ட்டோட நான் கட்சியில் இணையலை. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய ஊழலை இந்த மக்களுக்கு தெரிவிக்கணும், அதுக்காக தான் நான் வெளியே வந்திருக்கேன். சொத்து வரி உயர்வு, பால் கட்டண உயர்வு, பஸ் கட் பஸ் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, இப்படி மக்களை ஏமாற்றி ஏமாற்றி பல லட்சக்கணக்கான கோடி ரூபா சம்பாதிச்சு வச்சுட்டு தேர்தல் சமயத்தில் பணமாகவும் பரிசு பொருளாகவும் கொடுத்தா மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிடலான்னு நினைக்கிற இந்த திமுக ஆட்சிக்கு மக்கள் ஒரு பாடம் புகட்ட தான் போகிறாங்க இந்த தேர்தலில்.
இந்த தேர்தல் களம் ஜனநாயகமா இல்லை பணநாயகமா? நீங்கள் களத்தில் இருக்கீங்க, பணம் விளையாடுதான் தேர்தல் களத்தில்?
இல்லை, பணம் வந்து ரெண்டு நாட்களாக திமுகவும் அதிமுகவும் கொடுக்குறாங்க. ஆனால் கோவை மக்களை பொறுத்தவரையும் இந்த முறை பணத்தை அவங்க வாங்குறத நிறைய இப்போ இடங்களை புறக்கணிச்சிட்டாங்க, பணம் வாங்கலை. அண்ணாமலைக்கு ஓட்டு போடணும், அண்ணா அண்ணாமலைக்கு ஓட்டு போடணும் முடிவு பண்ணிட்டாங்க. அண்ணன் அண்ணாமலை வெற்றி பெறுவது உறுதி.
சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லி நல்ல சிஸ்டம் வேணும்னு சொல்லி நம்ம ரஜினிகாந்த் செலிபிரிட்டி கூட சொன்னார், அரசியல் தலைவர்கள் இப்படி சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறப்ப திமுகவில் வந்து ப்ராப்பர் சிஸ்டம் வச்சுருக்கோம்னு அப்போ கருதித்தாங்க எல்லாருமே. பாஜகவில் எப்படின்னா ப்ராப்பர் சிஸ்டம் இருக்குதா, இல்லை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்தளவுக்கு டெவலப் ஆகிருக்கா? எதை மாதிரி நீங்கள்
யார் சொன்னா சிஸ்டம் இல்லை, சிஸ்டம் சரியில்லை, இந்த மாதிரி விஷயங்கள்? ஒரே ஒரு விஷயங்கள் மட்டும் தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி என்னைக்குமே கிளையில இருந்து தான், கிளை, கிளைக்கு அப்புறம் மண்டல், மண்டலுக்கு அப்புறம் மாவட்டம், மாவட்டத்துக்கு அப்புறம் மாநிலம். அதாவது முதல்ல எடுத்து பாரதிய ஜனதா கட்சியில் நான் அப்பவே உங்ககிட்ட ஒரு முறை சொல்லியிருக்கேன், முதல்ல எனக்கு கொடுக்கப்பட்ட வேலை கிளைக்கு தான வேலை, ஒரு கிளைக்கு தகுந்த வேலை தான். முதல்ல பாரதிய ஜனதா கட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிந்தவுடன் மீண்டும் அனைத்து விஷயங்களும் கிளையில் இருந்து தான் ஆரம்பிக்கும். ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம், தேர்தலுடைய ரிசல்ட் வெளிவந்ததுக்கு அப்புறமும் கிளை வாரியாக எவ்வாறு மக்கள் வாக்களித்துள்ளனர் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழகம் முழுவதும் தேசம் முழுவதும் எடுக்க போறாங்க. ஒவ்வொரு விஷயங்களும் முதலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மெயின் முக்கிய காரியகர்த்தாக்கள் அனைவரும் நாங்கள் சிஸ்டமேட்டிக்கா கிளை, கிளைக்கு உண்டான பூத் கமிட்டி அமைத்து அதற்குண்டான நிர்வாகிகள் அமைத்து ஒவ்வொரு வாரியாக தான் நாங்கள் மாவட்டம், மண்டல், மாநகரம், மாநிலம்னு போயிட்டு இருக்கோம் ஒழிய சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லக்கூடிய தேவையில்லாத விஷயங்களை பற்றி இந்த நேரத்தில் அதை நம்ம பேச வேண்டாம்.
கண்டிப்பாக. இப்போது இந்த தேர்தல் களமை எப்படி பார்க்குறீங்க? இது இருமுனை களமாக பார்க்கலாமா இல்லை மும்முனை களமாக பார்க்கலாமா? அதிமுக திமுக பாஜகன்னு பார்க்கலாங்களா, இல்லை இதை வேற எந்த கோணத்தில் நீங்கள் பார்க்க விரும்புகிறீங்க?
இல்லை, கடந்த தேர்தல் வேற, இந்த தேர்தல் வேற. எப்பவுமே தமிழகத்தில் மும்முனை தேர்தல் அப்படின்னுலாம் ஒரு வாக்கு தமிழக மக்கள்ல பத்திரிகை, யூடியூப் சேனல் எல்லாம் வரும். ஆனால் கோவை பாராளுமன்றத்தை பொறுத்தவரையும் ஆணித்தரமான ஒரே ஒரு விஷயம், தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர். ஆகவே இது இருமுனைக்கான ஒரு தேர்தல் தான். நம்மளுடைய கோவை பாராளுமன்ற மக்கள் வாக்களிக்கக்கூடிய, சிந்திச்சு வாக்களிக்க வேண்டிய விஷயங்கள், தேவையில்லாத வாரிசு அரசியலை களைத்தெடுக்க வேண்டும். நல்லவர் பின்பு நாம் நின்று இந்த கோவை பாராளுமன்றத்தை தேசம் முழுக்க கோவை மாடலாக மாற்ற வேண்டும் என்பதே இந்த கோவை மக்களுடைய முக்கிய சிந்தனை. ஆகவே இந்த தேர்தல் இருமுனை தேர்தல், இருமுனையிலும் அரியணையில் அமையப்போவது அண்ணாமலை அவர்கள் மட்டுமே என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போது இந்த எலெக்ஷனில் அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறாருன்னே வைத்துக்கொள்வோம். ரெண்டரை வருடம் அவர் வந்து அவரோட பணியை மந்திரியாக செய்கிறார். திருப்பி முதலமைச்சர் கேண்டிடேட்டாகவும் அவரே வருவாரா, இல்லை வேறு கேண்டிடேட் வருவாங்களா? சப்போஸ் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக அவர் வராருன்னா இந்த மந்திரி பதவி என்ன ஆகும்? இந்த எலெக்ஷனுக்கு செலவு பண்ண பணம்லாம் மக்கள் வரி பணம் வீணாகுது இல்லையா? இதை எப்படி பாஜக பார்க்குறீங்க? எதுக்காக இந்த அவசர அவசரமான ஒரு முடிவு?
அதாவது இது தமிழ்நாட்டில் கோவை பாராளுமன்றம் என்பது முக்கிய ஒரு ஸ்டாரான ஒரு தொகுதியாக பொதுமக்கள் அனைவரும், அரசியல் விமர்சகர்களும் அரசியல்வாதிகளும் பார்க்குறாங்க. வருகின்ற எழுநூறு நாட்கள் நம்மளுடைய வெற்றி வேட்பாளராக இன்றைக்கு இருக்கக்கூடிய அண்ணாமலை அண்ணன் அவர்கள் வெற்றி பெற்ற பின்பு மத்திய மந்திரி கேபினெட் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் இந்த எழுநூறு நாட்கள் கோவை மக்களுக்காக கல்வித்தரம் உயர்த்தி இருக்கக்கூடிய கோவையில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள், இன்னைக்கு கோவையில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் இரண்டாயிரத்துக்கு அப்புறம் எங்க இருக்கு, வரைபடத்துல, இந்திய வரைபடத்துல எங்க இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். திருப்பூர் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். ஏன் இந்த திராவிட மாடல் அரசு கடந்த அதிமுகவும் திமுகவும் என்ன பண்ணிட்டாங்க?
என்ன பண்ண போறாங்க? இங்கிருந்து கிளம்புறாங்க, நேராக பார்லிமெண்ட் போறாங்க, நல்ல டீ நல்ல வடை சாப்பிட்டு வராங்க. அது அவங்களே அவங்களுக்குள்ள மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க. ஆனால் வரக்கூடிய தேர்தல் காலம் கழிந்ததுக்கு அப்புறம் அண்ணாமலை அவர்கள் மத்திய மந்திரியாக கோவைக்கான ஒரு குரலாக கோவைக்கான ஒரு குரலாக நம்மளுடைய திருப்பூருக்கான ஒரு குரலாக கல்வித்தரம் உயர்த்தி தொழிற்சாலைகள் அனைத்தும் அமைத்து தொழில் முனைவிலிருந்து அனைத்து விஷயங்களும் கொண்டிருத்தி கோவை மாடலாக ஒரு தமிழகத்தில் ஒரு முன்மாதிரியாக கொண்டு வந்து அதற்கப்புறம் வரக்கூடிய தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த கோவை மூலியமாக தமிழகம் முழுக்கம் நாங்கள் இத்தனை பண்ணியிருக்கோம். கோவை மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்களுக்கு தேர்தலில் வாக்கு கொடுத்தாங்க, நாங்கள் ஜெயிச்சோம், இத்தனை விஷயங்கள் பண்ணியிருக்கோம், தமிழ்நாட்டின் மூலியமாக அனைத்தும் செய்வோம் என்று அண்ணாமலை தலைமையில் தமிழகத்தில் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அழகான ஒரு ஆட்சி அமையப்போகுது என்பதை இந்த நேரத்தில் இந்த நாளில் உங்களிடத்திலேயே உறுதியாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல், நம்மளோட பிரதமருக்கான ஒரு தேர்தல். இங்கே பிரதமர் வேட்பாளர்களே இல்லாமல் அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் களத்தில் நின்று சமமாக போராடுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இந்த தேர்தலில் தலையில்லாத ஒரு முண்டம் போல் தான் இருக்கு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சீமான் சகோதரர் அவர்கள், நான் என்ன வார்த்தை சொல்றதுன்னு இல்லை, அதாவது இருக்கக்கூடிய நாற்பது தொகுதியிலும் வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு. பாரதிய ஜனதா கட்சியும் சரியில்லை, திராவிட முன்னேற்ற கழகமும் சரியில்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரியில்லை, இனி இரண்டு நாட்களில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரும் சரியில்லைன்னு சொன்னாலும் சொல்லுவார். ஆகவே அவருடைய பேச்செல்லாம் நம்ம எடுக்க வேண்டாம். நம்மளுடைய கோவையின் குரலாக இருக்கக்கூடிய நம்மளுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வருகின்ற தேர்தலில் கோவையின் குரலாக, வருங்கால சந்ததியின் குரலாக, இளைஞர்களின் குரலாக இந்த தேர்தலை வெற்றி பெற்று மிக முக்கியமாக கோவையிலிருந்து மற்ற அரசியல் கட்சிகள் ஜெயிச்சு டீ காபி குடிக்கிறது தான் டெல்லி வரைக்கும் போய் குடிச்சிட்டு வராங்கன்னு சொல்லி மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ளே பேசிக்குவாங்க. ஆனால் அதையெல்லாம் மாற்றி அமைக்கவே நம்முடைய சகோதரர் அண்ணாமலை அண்ணன் அவர்கள் இந்த முறை வெற்றி பெற்று மத்திய மந்திரியாக, மிகவும் முக்கிய துறையில் மத்திய மந்திரியாக அமைந்து நம்மளுடைய கோவையிலே மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று மக்களின் குரலுவாக திகழ்வார். அதுபோலவே தமிழ்நாட்டில் அண்ணாமலை அண்ணன் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நாற்பதிலும் முப்பத்தி ஒன்பது புதுச்சேரியில் ஒன்று, நாற்பது தொகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்பதே எங்களுடைய முக்கிய இலக்கு. கோவை மட்டுமல்ல, மன்ற தேர்தலில் அதிகப்படியான இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். தமிழகத்தில் இருந்து வெற்றி பெறக்கூடிய அனைத்து விதத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஐந்து முக்கிய மந்திரிகள் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க போறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய இந்திய பார்லிமெண்ட்ல தமிழகத்தின் குரல் மிகவும் வலிமையாகவும் மக்களுக்கான குரலாக இனிமேல் இருக்கும். அதை வைத்துதான் எங்களுடைய களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
திராவிடத்தை பார்த்துட்டோம், தேமுதிகவை பார்த்துட்டோம். நீங்கள் நேரடி குருவிலேயே இருக்கிற சிஷ்யன் மாதிரி காங்கிரஸில் இருந்துட்டு, பிறந்ததுலேருந்தே காங்கிரஸ்ன்னு சொன்ன நீங்கள் காங்கிரஸில் இருந்துட்டு இப்போ காங்கிரஸை எதிர்க்கிறது எந்த விதத்தில் நியாயம் நினைக்கிறீங்க?
ஒன்று ஒன்று
சினிமாவில் பார்த்துட்டு இருந்த ட்ரெயினை வந்து இப்போ நான் வந்து இங்கே கோயம்புத்தூர்லேருந்தே பார்க்குறோம். நான் வந்து அந்த ட்ரெயினில் போயிட்டு இருக்கிறேன். அதுக்கு வந்து மோடிஜி தான் காரணம். டிஜிட்டல் இந்தியா, இந்த டிஜிட்டல் இந்தியா வந்து செய்ய முடியுமான்னு சிதம்பரம் கேட்டாப்படி இன்னைக்கு அதெல்லாம் பொய்ங்கிறத நமது மதிப்புக்குரிய பாரத பிரதமர் வந்து அழகு போல இன்னைக்கு வந்து அதை வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு. கிடையாது. இன்னைக்கு வந்து ஐநூறுரூவா நோட்டில் கள்ளப்பணம் வந்து பாகிஸ்தான் நோட்டு வந்து இந்தியாவில் பயங்கரமாக புழங்கிட்டு இருந்து இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. அதுக்கும் அதுக்கும் காரணம் நமது பாரத பிரதமர். மேக் இன் மேக் இன் இந்தியாங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அனைத்து தொழிலாளிகளையும் அனைத்து முதலாளிகளாக மாற்றினதுமே நமது பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் மட்டும்தான். சொந்த வீடு அப்படிங்கிற கனவை வந்து இன்னைக்கு வந்து அதை வந்து நிஜமாக்கினது வந்து நமது பாரத பிரதமர் மட்டும்தான்.
இதெல்லாம் ஒரு தேசத்தோட வளர்ச்சிக்காக ஒரு ஒரு பிரதமரும் செய்ய வேண்டியதாங்க. செய்யாத பிரதமர் நிறைய பேர் நம்ம இந்தியாவில் இருந்திருக்கலாம். அவர் கடமை தானே செஞ்சார். இதுக்காக உங்களுக்கு பிடிச்சதா வரும், இதுக்காக நீங்கள் கட்சியிலேருந்து மாறி வந்தீங்க.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? அவரோட அன்புக்குரிய அவங்க அம்மா இருந்தபோது அங்கே போய் இது வந்து என்னோடது தனிப்பட்ட நிகழ்வு, இது வந்து தேச நிகழ்வு கிடையாது அப்படின்னு சொல்லி போட்டு அந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு ஒரு இரண்டு மணி நேரத்தில் மீண்டும் வந்து நாட்டு மக்களுக்காக நம்மளுக்காக வந்து உட்கார்ந்து நம்மளுடைய அனைத்து பணிகளையும் உடனே தொடங்கின பிரதமரை பார்த்து அப்புறம் வேற என்ன சொல்ல சொல்றீங்க?
ஓகேங்க, ரைட்.
இதில் என்னங்க ஆச்சரியம்? உங்கள் ஆர்எஸ்எஸ்காரங்க தான் சொந்த பந்தங்களை பெருசாக பார்க்க மாட்டாங்க, உணர்வுகளுக்கு பெரிய மரியாதை கொடுக்க மாட்டாங்க, தேசபக்தி தானே அவங்க. பின்ன உங்கள் தலைவர் எப்படி இருப்பார்?
ஆர்எஸ்எஸோட ஆர்எஸ்எஸ் வந்து உணர்வு கொடுக்க மாட்டாங்கன்னு யார் சொன்னதுங்க? அவங்களுக்கு வந்து தேசமே உணர்வுங்க, தேசப்பற்றே உணர்வு, தேசப்பற்றே உணர்வு. அவர் வந்து கொரோனா கொரோனா காலத்தில் உலக உலக நாடுகள்லாம் வந்து இறந்து கிடக்கிற போது ஜெர்மனி, உலக வல்லரசு சொன்ன ஜெர்மனி, அமெரிக்கா, இது மாதிரி பெரிய பெரிய நாடுகள்லாம் வந்து இறந்து கிடந்த காலத்தை காலகட்டத்தில் இந்தியாவில் வந்து மக்களை ஒருங்கிணைக்கிறதுக்காக நைட்டு ஒன்பது மணிக்கு ஒரு க ஒரு கை தட்டுங்க அப்படிங்கிறது எதுக்காக சொன்னாங்க? மக்கள்லாம் வந்து நம்மளை வந்து மாற்று கட்சிக்காரெல்லாம் வந்து நம்மளை வந்து கேவலமாக பேசுனாங்க. அது எதுக்காக? நாங்கள்லாம் வந்து இந்தியா வந்து ஒரு நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் அந்த செவிலியர்களுக்கெல்லாம் பின்னாடி நாங்கள் நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஊற்றக்காகவும் நம்ம வந்து ஒத்துமையாக இருக்கிறங்கிற காமிக்கிறதுக்காகவும் தான் அந்த நிகழ்ச்சி பண்ணாருங்கிறது எத்தனை பேருக்கு தெரியுங்க நம்ம நாட்டில் அன்னைக்கு அவர் பண்ணினது வந்து. அப்புறம் வந்து உலக நாடுகளை வந்து அந்த கொரோனா ஊசி கண்டுபிடிக்க முடியாமல் திணறிட்டு இருந்த போது சுயமா இந்தியாவில் வந்து சீரகம் சீரம் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டியூட் மூலியமா அத்தனை அத்தனை ஊசிகளை தயாரித்து இந்தியாவில் கொடுத்தது போக ஏறக்குறைய நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு இலவசமாக கொடுத்து என்னோட எல்லாருமே என்னோட உயிர் தான், உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருமே என்னோட உயிர் தான் சொன்னவர் வந்து நமது பாரத பிரதமர் மோடிஜி மட்டும்தான். உயிர்மை நேயத்தை வந்து உலகத்துக்கே உணர்த்தினவர் வந்து நமது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடிஜி மட்டும்தான். அப்புறம் குடும்பமே இல்லை குடும்பமே இல்லைன்னு வந்து எதிர்கட்சிக்காரர்கள் வந்து எல்லா கூட்டத்திலையுமே பேசிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு வந்து இந்த இந்தியாவே குடும்பமாக்குற போது அந்த பிரச்சனையே இங்கே கிடையாது. நாங்கள் எல்லாரும் அவருடைய குடும்பம் தான்.
ஏன் திரு அண்ணாமலை அவர்களுக்கு நம்ம ஓட்டு போடணும்னு?
மதுவும் போதைப் பொருளும் இல்லாத தமிழகத்தை நோக்கி,
அண்ணாமலை அண்ணன் அவர்களின் வாக்குறுதி பார்த்தீங்கன்னா, கோவை பாராளுமன்றத்தில் நவோதயா பள்ளி புதிய கல்விக் கொள்கையை நோக்கி,
மதவாதம் இல்லாத தமிழகத்தை நோக்கி,
ஊழல் இல்லாத தமிழகத்தை நோக்கி.
வல்லரசு நாடுகளை விட வளர்ந்த நாடுகளை விட புதிய தொழில் வளர்ச்சியை நோக்கி.
படித்த முதலமைச்சர் வேணுங்க, துண்டுச்சீட்டு இல்லாத முதலமைச்சர் வேணுங்க எங்களுக்கு.
இருங்க இருங்க ஏங்க, ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், அதுக்கு பதில் இவ்வளோ போயிட்டு இருக்குதுங்களே, எல்லாரும்
ஆ.
இதுக்கு அனைத்துக்கும் உங்களுக்கு பதில் இருக்கு.
சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க.
எங்களுக்கும் இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்லை, தேர்தல் எலெக்ஷன் வேலை இருக்கு. எங்களை அழைத்த அனைத்து காவி சேனல் நேயர்களுக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி. தேர்தல் காலத்தில் ஒரு உங்களோட பொன்னான நேரத்தை இங்கே நம்ம சேனல் நேயர்களுக்காக வந்து செலவிட்டு நல்ல நல்ல கருத்துக்களையும், ஏன் வாக்கு செலுத்தணும், யாருக்கு வாக்கு செலுத்தணும், எதை நோக்கி வாக்கு செலுத்தணுங்கிற ஒரு தெளிவுரையை கொடுத்த உங்கள் மூணு பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.
நன்றி.